சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியுள்ளது. தமிழ தமிழில் நாற்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றால் போதும். அதாவது அரசு பணி தேர்வுகளில் தமிழ் மொழித்தாளில் நாற்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றால் மட்டுமே பொது அறிவு திறனாய்வு தேர்வுத்தாள் மதிப்பீடு என அரசாணை வெளியானது. அரசு பணி தேர்வுகளில் தமிழில் நாற்பது சதவீதம் மதிப்பெண் தமிழக அரசின் அரசாணை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் அப்படின்ற நேற்றைய தினம் இந்த ஒரு நியூஸ் அப்டேஷன் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இது பார்த்தோம் அப்படின்னா நம்ம இப்போ TRB பொறுத்தளவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் ஆகிறாங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எக்ஸாம்லுமே தமிழ் வந்து அவங்க மொழித்தாள் வந்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி வந்து ஆஸ் யூஷுவல் நம்மளுக்கு இருக்கு. TRB வந்து இந்த பாலிடெக்னிக் ஒரு ஒரு பெரிய இஷ்யூ வந்துச்சு. ஸோ அண்டை மாநிலத்தவர்கள் வந்து எக்ஸாம் எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு அப்போ அதுல இருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா TRB வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ் வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த யூஜி TRB க்கு நியமன தேர்வுக்கே அவங்க ஆல்ரெடி வந்து தமிழ் எழுதுனவங்க தான். அவங்க டெட்டு பா paper pen paper two pass பண்ணும்போது தமிழ் எழுதுனவங்க தான் மீண்டும் இந்த போட்டித் தேர்வுக்கு மீண்டும் வந்து தமிழ் அந்த மொழித்தாள் வந்து வச்சு அதுல வந்து அவங்க பாஸ் பண்ணா மட்டும்தான் பார்ட் ஏ பாஸ் பண்ணாதான் பார்ட் பி எவாலுவேஷன் அப்படின்ற ஒரு தகவல் வந்து நம்மளுக்கு TRB வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி அரசாணை வந்து அவங்களும் கொடுத்துருக்காங்க, பள்ளி கல்வித்துறை சார்பாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. TRB மறுசீரமைப்பு சீரமைப்பை பொறுத்தளவும் வந்து நம்மளுக்கு அதை பத்தி நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? அப்ப வந்து இதுல ஜென்ரலான ஒரு தகவல் தான் கொடுத்துருக்காங்க. அரசு பணி தேர்வுகள், ஸோ எந்த அரசு பணி தேர்வுகளா இருந்தாலும் சரி கம்பல்சரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து இருக்கணும், மதிப்பெண் பெற்றால் போதும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து சென்னை உயர் நீதிமன்றம் நேற்று வந்து உறுதி செய்தது. ஏன் அப்படின்னா இப்ப இந்த யூஜிடிஆர்பிலாம் பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிளே நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி சில்லறை பேர் தமிழ் எலிஜிபிள்ல வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க. அதாவது TET paper one paper two pass பண்ணி இந்த நியமன தேர்வு எழுதும் போது ரெண்டாயிரத்தி சில்லறை பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்ல ஃபெயில் ஆயிட்டாங்க. ஓகேவா? ஸோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அதோட தாக்கம் வந்து கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ஒரு எக்ஸாம் எழுதி செகண்ட் எக்ஸாம் எழுதி அதில் ஃபெயில் ஆகும்போது கண்டிப்பான இது மாதிரி ஒரு சில இஷ்யூஸஸ்லாம் நம்மளுக்கு வரும். ஸோ இது நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் இது கம்பல்சரி அப்படின்ற ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வேலைக்கு, ஏன்னா போட்டித் தேர்வு அப்படின்றது இப்போ நியமன தேர்வு வந்து இப்போ நம்மளுக்கு கவர்மெண்ட் வேலை தான். ஸோ அதுக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன பண்ணணும், எலிஜிபிள் டெஸ்ட்ல இருக்கு, பட்டு நியமன தேர்வு அப்படின்றது நம்மளுக்கு ஜாப் கொடுக்கக்கூடியது, அதுலேயும் கண்டிப்பாக வந்து தமிழ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்கே தெளிவுபட வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து யூஜிடிஆர்பிக்கு வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி இது கண்டிப்பாக இது பொருந்தக்கூடிய விஷயம். ஓகே, அதே மாதிரி பிஓ பிஓ எக்ஸாம் கூட அவங்க ஆல்ரெடி வந்து எலிஜிபிள் டெஸ்ட்ல எதுவும் கிடையாது. ஆனால் யூஜிடிஆர்பிக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு பெரிய இஷ்யூவாகவே வச்சிருந்தாங்க. அது வந்து இருக்கக்கூடாது, ஆல்ரெடி வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ வந்து எழுதுனவங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா உயர் நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் இது மாதிரி ஒரு அரசாணையை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க, இஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. சரி, இந்த ஒரு தகவல் வந்து கொடுக்குற வீடியோ வந்து நன்றி, வணக்கம். Thanks for watching.